வருகையில் தான் இது நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். வெளிப்படுத்தல் பதினெட்டு பத்து. அவளுக்கு உண்டான வாதையினால் பயந்து, இங்கே அவள் என்பது பாபிலோன் நகரத்தை சொல்லுகிறது. அவளுக்கு உண்டான வாதையினால் பயந்து தூரத்திலே நின்று, ஐயையோ பாபிலோன் மகா நகரமே, பலமான பட்டணமே, ஒரே நாளிகையில் உனக்கு ஆக்கினை வந்ததே என்பார்கள். உலகமே அப்படி சொல்லிக் கொண்டிருக்குமாம். உலக பெரிய பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் எல்லாம் அப்படி சொல்லுவார்களாம். பாபிலோன் நகரமே, ஐயையோ பலமான பட்டணமே, ஒரே நாளிகையில் உனக்கு ஆக்கினை வந்ததே என்று சொல்லுவார்களாம். இது வெளிப்படுத்தல் பதினெட்டு பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே நாளிகையிலே ஆக்கினை உண்டாகுமாம். அது எப்படி அந்த ஆக்கினை வருமாம்? இது அக்கினியினால் அந்த ஆக்கினை வருமாம். அக்கினியினால் தான் அழியுமாம். வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறேன் கேளுங்கள். ஆகையால் அவளுக்கு வரும் வாதைகளாகிய சாவும் துக்கமும் பஞ்சமும் ஒரே நாளிலே வரும். அவள் அக்கினியினாலே சுட்டரிக்கப்படுவாள். அவளுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கும் தேவனாகிய கர்த்தர் வல்லமை உள்ளவர். ஆக நியாய தீர்ப்பின் நாளிலே இந்த காரியம் நடக்கப் போகிறது என்று அறிகிறோம். இது வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது சொல்லுகிற வார்த்தைகள். இந்த மகாநகரம் அந்த நேரத்திலே அப்படி அக்கினியினாலே அழிக்கப்படும் பொழுது அது காணப்படாமற் போகுமாம். காணப்படாமற் போகும் என்பதற்கு எப்படி அழகாக ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார்கள் பாருங்கள் வேதத்துல. வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது, வாசிக்கிறேன். அப்பொழுது பலமுள்ள தூதன் ஒருவன் பெரிய எந்திர கல்லையொத்த ஒரு கல்லை எடுத்து சமுத்திரத்திலே எறிந்து, எந்திர கல்லை சமுத்திரத்திலே எறிகிறான், எறிந்து இப்படியே பாபிலோன் மகாநகரம் வேகமாய் தள்ளுண்டு இனி ஒருபோதும் காணப்படாமற் போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு பெரிய கல்லை கடலுக்குள்ள தூக்கி போட்டா அதுக்கப்புறம் அப்படியே அழிஞ்சு போய் கடைசியில் அந்த கல் எங்க இருக்குன்னு தெரியாது கடலுக்குள்ள. அப்படி காணப்படாமல் போகுமாம் இந்த பாபிலோன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் பதினெட்டு இருபத்தி ஒண்ணுல சொன்னதை வாசிச்சேன். ஏசாயா பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், எரேமியா ஐம்பதாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம், இப்படிப்பட்ட வசனங்களையும் வாசிக்கலாம். இதுல ஏசாயா பதிமூணு பத்தொன்பதை மாத்திரம் உங்களுக்கு வாசிக்கிறேன். ராஜ்யங்களுக்குள்ளே அலங்காரமும் கல்தேயருடைய பிரதான மகிமையாகிய பாபிலோனானது. பாபிலோன்கிறது எங்கேயோ உள்ளது அல்ல, கல்தேயருடைய பட்டணம், மெசொப்பொத்தாமியா ஏரியா, ஆபிரகாம் இருந்து வந்த ஏரியா, இன்றைக்கு ஈரான் ஈராக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஏரியா. ஆனால் இது நமக்கு முக்கியமாய் தெரிய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் நாம். ராஜ்யங்களுக்குள் அலங்காரமும், வசனத்தை வாசிக்கிறேன், ராஜ்யங்களுக்குள் அலங்காரமும் கல்தேயருடைய பிரதான மகிமையுமாகிய பாபிலோனானது தேவனால் சோதோமும் கொமோராவும் கவிழ்க்கப்பட்டது போல கவிழ்க்கப்படும் என்று ஏசாயா பதிமூணு பத்தொன்பது சொல்லுகிறது. சோதோமும் கொமோராவும் அக்கினியால் கவிழ்க்கப்பட்டது, அப்படியே இந்த நகரம் கவிழ்க்கப்படுமா? உங்களுக்கு சொல்லுகிறேன், வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் பதினாறுல ஒரு இயேசு கிறிஸ்துடைய வருகையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்னாம் வசனத்திலே செகண்ட் கம்மிங்கை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன், கேளுங்கள். இதோ திருடனை போல் வருகிறேன். திருடனை போல வருகிறேன்னா தெரியாம வர்றேன்னு அர்த்தம் இல்ல, திடீர்னு வருவேன்னு அர்த்தம். இதோ திருடனை போல வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு. அதனாலதான் விழித்து கொண்டுன்னு சொல்லியிருக்கு. பி விஜிலண்ட், நான் திடீர்னு வருவேன். நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது எபிரேய பாஷையிலே அர்மகெதோன் எனப்பட்ட இடத்திலே அவர்களை கூட்டி சேர்த்தான் அந்தி கிறிஸ்து. ஏழாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆகாயத்தில் ஊற்றினான். அப்பொழுது பரலோகத்தின் ஆலயத்தில் உள்ள சிங்காசனத்தில் இருந்து ஆயிற்று என்று சொல்லிய பெருஞ்சத்தம் பிறந்தது. சத்தங்களும் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் உண்டாயின. பூமி மிகவும் அதிர்ந்தது. பூமியின் மேல் மனுஷர்கள் உண்டான நாள் முதற்கொண்டு அப்படிப்பட்ட பெரிய அதிர்ச்சி உண்டானது இல்லை. அப்பொழுது மகாநகரம் மகாநகரம் பாபிலோன் மகாநகரம் மூன்று பங்காக பிரிக்கப்பட்டது. புறஜாதிகளுடைய பட்டணங்கள் விழுந்தன. மகா பாபிலோனுக்கு தேவனுடைய உக்கிரமான கோபாக்கினையாகிய மது உள்ள பாத்திரத்தை கொடுக்கும்படி அது அவருக்கு முன்பாக நினைப்பூட்டப்பட்டது. தீவுகள் யாவும் அகன்று போயின, பர்வதங்கள் காணப்படாமற் போயின. தாளந்து நிறையான பெரிய கல்மழையும் வானத்திலிருந்து மனுஷன் மேல் விழுந்தது. அந்த கல்மழையினால் உண்டான வாதை நிமித்தம் மனுஷர்கள் தேவனை தூஷித்தார்கள். அந்த வாதை மகா கொடிததாய் இருந்தது. ஆண்டவர் பரலோகத்திலிருந்து கிளம்பி வரக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் இங்கே நடக்கிறதை வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்னாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இரண்டாம் வருகையிலே நடக்கும் போதுதான் ஏசாயா பதிமூணு இருபது, ஏசாயா அஞ்சு இருபத்தி ஆறு, ஏசாயா ஐம்பத்தி ஒண்ணு நாற்பத்தி மூணு இதிலே சொல்லப்பட்டவைகள்லாம் நிறைவேறும். இதைத்தான் ஏசாயா பதிமூணு இருபதிலே நான் முதலிலே வாசித்தேன். மறுபடியும் அதை வாசிக்கிறேன் பாருங்க. இனி ஒருபோதும் அதில் ஒருவரும் குடியேறுவதில்லை, தலைமுறை தோறும் அதில் ஒருவரும் தங்கி தரிப்பதும் இல்லை, அங்கே அராபியன் கூடாரம் போடுவதும் இல்லை, அங்கே மேய்ப்பர் மந்தையை மறிப்பதும் இல்லை. இந்த காரியங்களெல்லாம் செகண்ட் கம்மிங் நடக்கும் போதுதான் நடக்க போகிறது, நிறைவேற போகிறது. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? What we understand by these things. ஏற்கனவே பாழ்பட்டிருந்த இந்த பாபிலோன் நகரம் மறுபடியுமாய் பழைய நிலைக்கு எழும்பும், எழுப்பப்படும். ஏற்கனவே பாழ்பட்டிருந்த பாபிலோன் நகரம் மறுபடியும் பழைய நிலைக்கு எழும்பும், உயர்ந்த நிலைக்கு, உன்னதமான நிலைக்கு வந்துவிடும். அதற்கு பிற்பாடு அது அழிந்து போகும். இதுதான் எப்ப அழிந்து போகுமா? இரண்டாம் வருகையிலே அறிந்து போகும் என்று இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அப்படி என்றால் பாழ்பட்ட நிலையில் இருக்கிற பாபிலோன், கொஞ்சம் கொஞ்சமாய் வளர்ந்து கொண்டிருக்கிற பாபிலோன் உயர்ந்த நிலைக்கு வருமே. அப்படி உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டா? இப்படி பல பேர் பல கேள்விகள் கேட்கலாம். அப்படி வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டா? உண்டு, உண்டு, உண்டு. சரித்திரம் தான் சாட்சியாய் இருக்கிறது நமக்கு. முதலாம் நெப்போலியன் அவன் வாழ்ந்த காலத்திலேயே அவன் ஒரு பாபிலோனிய புதிய நகரம் என்ற ஒரு வரைபடம், ஒரு மேப் அவன் பிரிப்பேர் பண்ணினான். புதிய நகரம் பாபிலோன், புதிய நகரம், புதுசா எப்படி அதை சரி பண்றது, நல்லா கட்டுறதுன்னு சொல்லி அந்த மேப்பு இன்னும் பாரிஸ்ல பிரான்ஸ் நேஷன் யுத்த விவகாரத்துறையின் பதிவேட்டு காப்பறையில் இன்று வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நெப்போலியன் பிரிப்பேர் பண்ண அந்த மேப், பிரிப்பேர் பண்ண அந்த பிளான் இன்னும் பாரிஸ்ல இருக்கக்கூடிய பிரான்ஸ் நேஷன் யுத்த விவகாரத்துறையின் பதிவேட்டு காப்பறையில் பாதுகாக்கப்படுகிறது. அப்படி என்றால் அதன்படிதான் இந்த பாபிலோன் எடுப்பித்து கட்டப்பட போகிறது என்று அறிகிறோம். இரண்டாவது காரியம் சொல்லுகிறேன், நீர்ப்பாசன திட்டம் சம்பந்தமாக மெசபதோமியா, அசீரியா, பாபிலோனியா இந்த பகுதிகளை எல்லாம் செழிப்பாக்குவதற்காக, மெசபதோமியா, அசீரியா, பாபிலோனியா இந்த பகுதிகளை எல்லாம் செழிப்பாக்குவதற்காக ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதாம் ஆண்டிலே ஐபிராத்து நதி நில ஆய்வு செய்யப்பட்டது.
ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர் அன்றைக்கு ஆண்ட வெள்ளைக்காரர்கள் அதற்காக ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த பாபிலோன் தானிய விளைச்சல் பகுதியாக மாற்ற ஏற்பாடு அப்பொழுது நடந்தது. தானிய விளைச்சல் பகுதியாக அதை மாற்ற ஏற்பாடு அப்பொழுதே நடந்தது. இதை பற்றி நான் பிற்பாடு வசனங்களை காட்டப் போகிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட காரியத்தினாலே அன்று முதலே பட்டணங்கள், சாலைகள் மற்றும் ரயில் பாதைகள் இவைகளெல்லாம் உருவாவதற்கு அந்த ஏரியாவிலே வழி பிறந்து கொண்டே இருந்தது. மூன்றாவது காரியம் சொல்லுகிறேன். ஜெர்மனியிலே இருந்த இருந்த சக்கரவர்த்தி வில்லியம் என்பவர், ஜெர்மனி சக்கரவர்த்தி வில்லியம் என்பவர் ஆகாய விமான போக்குவரத்து எப்படி தெரியுமா? பாபிலோன் மார்க்கமாக இந்தியாவுடனும் சீனாவுடனும் இணைக்கும்படியாய், பாபிலோன் வழியாய் இந்தியாவையும் சீனாவையும் இணைக்கும்படியாய் ஒரு ஆகாய விமான போக்குவரத்தால் இணைக்க வேண்டும் என்று அவர் சக்கரவர்த்தி வில்லியம், ஜெர்மனி சக்கரவர்த்தி வில்லியம் முயற்சி செய்தார். அதன் பயனாக என்ன ஆயிற்று தெரியுமா? துருக்கி ஆண்ட துருக்கியினுடைய தலைவர் அப்துல் ஹமீத் என்பவர், அப்துல் ஹமீத் என்பவரோட தொடர்பு வந்து கம்யூனிகேஷன் வந்து ஒரு ரயில் பாதை ஏற்பாடு பண்ணப்பட்டதாம். ஆசியா பாஸ்போரஸ் அந்த இடத்திலிருந்து திக்ரி நதி வரை அலப்போ வழியாக ஒரு ரயில்வே ஒரு ஒரு ரயில் பாதை அமைக்க அந்த அப்துல் ரஹீம் என்பவர் சலுகை பெற்றாராம் அந்த ஜெர்மனி சக்கரவர்த்தி வில்லியத்திடமிருந்து. மட்டுமல்ல, அந்த ரயில் பாதையை தொடர்ந்து பாக்தாத் பாபிலோன் வழியாக அதை தொடர்ந்து குவைத்தில் முடிக்க வேண்டும் என்றும் திட்டமிட்டார்களாம். இப்படிப்பட்ட சரித்திர காரியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஐரோப்பா ஆதிக்கம், ஐரோப்பிய ஆதிக்கம் பாபிலோனை மீள உயர்த்தும் நோக்கம் வைத்திருக்கிறது என்று நாம் அறிகிறோம். ஐரோப்பிய ஆதிக்கம் பாபிலோனை மீள உயர்த்தும் நோக்கம் வைத்திருக்கிறது, கொண்டுள்ளது என்று அறிந்திருக்கிறோம். இந்த காரியமெல்லாம் காலம் வரும்போது நொடி பொழுதில் நிறைவேறப் போகிறது. சகரியா ஐந்தாம்